நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி. ஈஸி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் பொது போக்குவரத்து துறை பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம். கனடாவில் புதிய வரி நடைமுறையினால் மருத்துவர்கள் பாதிப்பு. தொன்னூற்றி ஒன்பது வயது நீச்சல் வீராங்கனையின் சாதனை. வழக்குகளில் இருந்து தப்பிக்கவே விஜயதாஸ் ராஜபக்ஷ பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் என துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தபால் திணைக்களத்திற்கு இணையான போலி இணையதளங்களை நீக்க நடவடிக்கை. தேசிய அடையாள அட்டை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியின் உத்தரவாதம் என ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். விலை உயர்ந்த வாட்ச் அணிந்து கொண்டு ஸ்டைலாக போஸ் கொடுத்த நடிகை சமந்தா. இனி ஈஸி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் பொது போக்குவரத்து துறை பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம் குறித்து அறிவித்துள்ளனர். டிடிசி போக்குவரத்து சேவையின் தொடர்பாடல் இலத்திரனியல் மற்றும் சமிஞ்சை பணியாளர்கள் சுமார் அறுநூற்றி ஐம்பது பேர் இவ்வாறு தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை நள்ளிரவுடன் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பணவீக்கத்திற்கு ஏற்ற வகையில் சம்பளங்கள் அதிகரிக்கப்படவில்லை என தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கனடாவில் புதிய வரி நடைமுறைகளினால் மருத்துவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. தங்களது ஓய்வூதிய சேமிப்பு இந்த புதிய வரி நடைமுறையினால் பாதிக்கும் என சில குடும்ப மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குடும்ப மருத்துவர்களுக்கு ஓய்வூதியம், ஓய்வூதிய கொடுப்பனவு மற்றும் காப்புறுதி கிடைக்கப் பெறுவதில்லை என சுட்டிக்காட்டியுள்ளனர். தாங்களாகவே சேமிப்பு செய்ய வேண்டியிருப்பதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கனடிய அரசாங்கம் அண்மையில் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டத்தில் மூலதன ஆதாய வரியை அறிமுகம் செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தொன்னூற்றி ஒன்பது வயதான பெட்டி புருசல் ஸ்வாம் என்ற மொன்றியல் நீச்சல் வீராங்கனை சாதனைக்கு மேல் சாதனைகளை படைத்து வருகின்றார். எட்நூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் மாஸ்டர்ஸ் போட்டியில் ஸ்வாம் சாதனை படைத்துள்ளார். குறித்த தூரத்தை இருபத்தி ஆறு நிமிடங்கள் பதினாறு செகண்டுகளில் நீந்தி சாதனை படைத்துள்ளார். ஸ்வாம் தற்பொழுது பத்து உலக சாதனைகளை வகித்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூலை மாதம் ஸ்வாம் நூறாம் பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டமை சட்டவிரோதமானது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்குகளில் இருந்து தப்பிக்கவே விஜயதாச ராஜபக்ஷ பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் எனவும் அவர் இதற்கு முன்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு உறுப்பினரோ அல்லது வேறு எந்த முக்கிய கட்சியிலும் பங்கு பற்றவில்லை எனவும் துமிந்த திசநாயக்க தெரிவித்துள்ளார். தபால் திணைக்களத்தின் இணையத்திற்கு இணையாக காணப்படும் போலி இணையதளங்களை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இலங்கை கணினி அவசர நடவடிக்கை பிரிவு எச்சரித்துள்ளது. இவ்வாறான ஐந்து போலி இணையதளங்களை இணையத்திலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இலங்கை கணினி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனபொல தெரிவித்தார். இவ்வாறான இணையதளங்களுக்குள் பிரவேசித்து முப்பத்தி ஐந்து பண மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் கூறினார். தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியாத நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்கான கால அவகாசம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இதுவரை அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்காகவே இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் ஜி பிரதீப் சபுத்தந்திரி தெரிவித்தார். தனது தோல்விகளுக்கு எதிராக மக்களின் கோபத்திற்கு அஞ்சி மத உணர்ச்சிகளை தூண்டி வெறுப்பு பேச்சின் மூலம் தாம் எதிர்கொண்டுள்ள தோல்வியை தவிர்க்க பார்க்கிறார் மோடி என்றும், வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியின் அசலான உத்தரவாதங்கள் என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவரது இத்தகைய அப்பட்டமான வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சை காதில் வாங்காதது போல் இருக்கும் தேர்தல் ஆணையம் நடுநிலைமை என்பதன் சுவடே இன்றி அப்பண்பையே கைவிட்டுள்ளது என்று மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மோடியின் மோசமான தோல்விகளை அம்பலப்படுத்தும் போது நமது முயற்சிகளை மேலும் உறுதியுடன் மேற்கொள்ள வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் நடிகை சமந்தா சில தினங்களுக்கு முன்பு வெள்ளை நிற ட்ரெண்டி உடையில் மிகவும் ஸ்டைலாக சில போட்டோக்களை வெளியிட்டிருந்தார். அந்த போட்டோக்கள் இணையத்தில் ட்ரெண்டான நிலையில் அவர் அணிந்து இருந்த வாட்சின் விலைதான் தற்போது ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. சர்பென்டி ஸ்பிகா என்ற அந்த வாட்சின் விலை சுமார் எழுபது லட்சம் ரூபாய் என தகவல் வெளியாகியுள்ளது. விலையை கேள்விப்பட்ட ரசிகர்களுக்கு தலையை சுற்றிவிட்டது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.